என் பேர் வந்து டெப்ரால் விஜயா. நான் வந்து இங்கே கால் வலிக்காக வந்திருந்தேன். உங்கள் மேடம் அவங்க இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் ரொம்ப நல்லா அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இது வந்து என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், மருந்து இல்லாமல் நான் வந்து எவ்வளோ வந்து பெயின் கில்லர்லாம் சாப்பிட்டேன். எனக்கு கால் வலியும் ப்ளஸ் வந்து எனக்கு காதில் வந்து ப்ளட்டு பஸ்ஸு வாட்டரெல்லாம் வந்து ஒரு 9 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ எடுத்து கூட அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்டில் வந்து அப்போ என் ஹஸ்பண்ட் தான் வந்து இங்கே யூடியூப்பில் மேடம் அவங்க உடைய கிளினிக் இதுவெல்லாம் பார்த்துட்டு, பட் இந்த மெத்தடில் நீ போனீன்னா உனக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வந்து எங்களை கம்பல் பண்ணி எனக்கு இந்த மெத்தடை கொடுத்து, அவருக்கு கொஞ்சம் தெரியும் அந்த உடைய ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லி என்னை கம்பல் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து இங்கே பார்த்து வந்தோடனே மேடமும் சாரும் வந்து ரொம்ப அருமையாக எங்களை கன்சல்ட் பண்ணி இது பண்ணாங்க. எனக்கு ஒரு 3-4 சிட்டிங்லேயே வந்து எனக்கு வந்து இந்த காதில் பிளட்டு வர்றது வந்து நின்று போயிடுச்சு. அந்த 9 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது வந்து ஸ்டாப் ஆகிடுச்சி. நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ காது வலி இல்லாமல் இப்போது நான் வரேன். கால் வலியும் எனக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. இவங்க கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தட் வந்து ரொம்ப அருமையான ஒரு இது. பெயின் கில்லர் இல்லாமல், ஊசி ஆப்ரேஷன்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்குது. நல்ல தூக்கம் வருது. உடம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இந்த ட்ரீட்மெண்ட்டை முன்னாடியே நமக்கு தெரியாது போச்சே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. பட் இந்த இது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட்ஸு இவங்க பார்க்குற இந்த ரொம்ப கைண்ட்னஸ்ஸு கரெக்டாக அவங்க அழகாக நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை கேட்டு அதுபடி அவங்க கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் மெத்தட் முறை வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல் இந்த இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதனால் என் பையனும் கூட எனக்கு நல்லா HEALING ஆனதை பார்த்துட்டு, என் பையனுக்கு ஒன்றும் வந்து ப்ராப்ளம் இல்லை. பட் அவரும் வந்து இந்த மெத்தடை பார்த்துக்கணும், நம்ம கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்ட்டு அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார். இது ரொம்ப thank you.
Thank you.